வணக்கம் நண்பர்களே, Parasarar online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ஒரு கும்பராசியோட ஒரு பலன், கும்பராசியும் சதய நட்சத்திரமும் இதில் பிறந்தவர்களோட ஒரு குணாதிசயங்கள், பொதுவான ஒரு தன்மைகள் எப்படி இருக்கும் என்பதற்காக இந்த பராசர ஆன்லைன் யூடியூப் சேனல் வழியாக இந்த கருத்தை பதிவிடுகிற நண்பர்களை, இதை கேட்டுவிட்டு உங்களோட ராசிக்கு இந்த நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரி ஒரு தன்மை, ஏன்னா கும்பராசியில் வந்து மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. அவிட்ட நட்சத்திரம், உடைப்பட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், முழுமையான நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. இப்படி இந்த மூணு நட்சத்திரம் இருந்தாலும் சதயத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்ற ஒரு தன்மையை இங்கே வைக்கிறேன். சதயத்தில் பிறந்தவர்கள் ஒரு சதம் அடிக்கக்கூடிய ஒரு தன்மை உடையவர்களாக இருப்பாங்க. எதையுமே முழுமையாக செய்யணும், முழுமையாக ஆற்றல் பெறணும் அப்படிங்கிறது வந்து எல்லாமே இதில் வந்து அனுபவிக்கணுங்கிற ஒரு தன்மையை இவங்க அடையக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா சதயம் என்பது ராகுவோட ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம், முழுமையான நட்சத்திரமாகும். அப்ப இந்த நட்சத்திரத்துக்கு அதிதேவதையா வரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யமன் தான் அதிதேவதையா வருகிறார். இந்த நட்சத்திரத்தோட வெற்றி என்று பார்க்கும்போது சின்னம் என்ன, கட்டில் வருதுன்னு வச்சுங்களேன். வெற்றி சின்னமா கட்டில் வருது. இதுக்கு வந்து பிடிச்சவங்க, இது பிடிச்ச ஒரு மலர் பூஜிக்கக்கூடியதுல எதுன்னு பார்த்தீங்கன்னா மலர் வந்து பார்த்தீங்கன்னா மந்தாரை, மந்தாரைங்கிற ஒரு மலர் வருகிறதுன்னு வச்சுங்களேன். அப்ப இவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்ட தரக்கூடிய ஒரு தன்மை இதெல்லாம் நம்ம வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட ஒரு எதுவுமே இந்த ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே கும்பராசிங்கிறது பார்த்தீங்கன்னா இது கும்பகரனோட வீடுன்னு சொல்லுவாங்க. கும்பராசியும் கும்பகரன்னு சொல்லுவாங்க. கும்பம் வந்து ஒரு நிறைந்த வீடுங்க, நிறைஞ்ச கலசம் இருக்கிற வீடுங்க, அது ரகசியமான வீடு, பிரபஞ்சத்தோட வீடு. அப்ப இந்த ராசிக்கு அதிபதியா வரக்கூடியவர் சனி பகவான், நட்சத்திரத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய ராகு பகவான், ரெண்டுமே இருட்டு கிரகங்கள். அப்போ வந்து இருட்டு கிரகங்கள் எதையுமே மறைமுகமாக செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் இவங்க. அதாவது எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் பிறருக்கு தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு மறைமுகமாக ரகசியத்தை இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் நிறைய பேர் வந்து ஒரு ரகசிய துறையில ரகசிய ஒரு பாதுகாப்பாளர்கள்லாம் இதுல இருப்பாங்க. ஆனால் இவங்க ரகசியத்தை அதிகமாக கையாளுவாங்க, காப்பார்கள். அதே மாதிரி ரகசியமான போக்குடையவர்கள் இவங்க தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு காரியத்தையும் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனா வெளியே சொல்லாம அந்த காரியத்தை வெற்றி அடையக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி இந்த ராசி வந்து காலதேவனுக்கு பதினோராவது ராசியா வருகிறது. பதினோராவது ராசினா அபிலாசைகள். இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு ஆசைகள் அதிகமா இருக்கும். ஆசைகள் அதிகமா இருக்குன்னா நமக்கு நன்மையான்னு பார்த்தா அது வந்து கூடாதுங்க. ஏன்னா இந்த ராசி சனி பகவானோட வீடு. உழைக்காமல் எதுவும் பெற்றாலும் அது வந்து நிலைக்காது. உழைக்காம எது பெற்றாலும் நிலைக்காது அப்படிங்கிற ஒரு தன்மை. இவங்கெல்லாம் வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டு, ஒரு ரேஸு, இதுக்கெல்லாம் போனால் பணங்கள் நிறைய வருங்க. ஏன்னா எல்லாம் உங்களுக்கு வந்து நிலைக்குமான்னு பார்த்தா நிலைக்காது. எந்த வழியில் வருதோ அந்த வழியில் போயிடும். சூதாடக்கூடிய ஒரு ராசியும் இந்த ராசி வந்து ஆசைப்படுவாங்க, எல்லாத்துக்கும் போவாங்க.
ஆசைப்படுவாங்க. அபிலாஷைகள் அதிகம் நிறைந்த ராசி இந்த ராசி தான். அப்ப இந்த ராசிக்கு சனி பகவான் ஆதிக்கமா வர்றதுனால இவங்க வந்து உழைப்பை மேலோங்கமா பிரபலமா செஞ்சாங்கன்னா இவங்க வந்து மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் ஆவாங்க. அதாவது பிறருக்கு ஒரு எதையுமே தனத்தை கொடுக்கக்கூடிய, கையால கொடுக்கக்கூடிய தன்மையும், ஒரு தொழிலதிபர் ஆகக்கூடிய தன்மையும், தொழிலில் ஒரு மேலோங்கி வரக்கூடிய தன்மையும், உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் இவங்களுக்கு உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு இந்த இந்த ராசியில் பிறந்தவங்களுக்குலாம் அந்த ஆடிட்டர் ஆகக்கூடிய தன்மை, கணக்கு வழக்கு ஒழுங்குபடுத்தக்கூடிய தன்மை, இவங்கெல்லாம் வந்து ஒரு ரகசியமா ஒரு எதையுமே செய்வாங்கன்னு வச்சுக்கங்களேன். அந்த இதெல்லாம் இந்த ராசிக்காரங்க உண்டு. சதயத்துல பிறக்கிறவங்களுக்கு எப்பொழுதுமே கோபங்கள் அதிகமா வரும். ஆஹ் ஆனா உள்ளுக்குள்ள வந்து தைரியமான நபர்கள். அதே மாதிரி இவங்க வந்து எதுல போனாலும் தன்னை இன்வால்வ் பண்ணிக்குவாங்க. நம்மளை எதுல போனாலும் தன்னை இன்வால்வ் பண்ணி அது மூலியமாக இவங்க அதுக்குள்ள விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ராசி. ஏன்னா அந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஆராய்ச்சியெல்லாம் இருக்குவாங்க. அதாவது ஒரு சயின்டிஸ்ட் எப்படி பண்ணுவாங்க அந்த மாதிரி தன்மையெல்லாம் இவங்களுக்கு கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு தேவைன்னு பார்த்து தேவையில்லைன்னு சொல்றேன். அதாவது மேலோட்டமும் போங்க. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சு எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி நமக்கு என்ன வரப்போகுது, ஒன்றும் கிடையாது. நமக்கு தான் நேரம் செலவு செலவாகும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. இதை புரிஞ்சு நமக்கு எது தேவை, நம்ம தொழில் ஒரு தொழில் செய்யறோம்னா அந்த தொழிலில் ஒரு உங்களோட கவனத்தை செலுத்துங்க. நீங்க ஏதாவது ஒரு காரியத்துக்கு போறீங்கன்னா அந்த காரியத்துல கவனம் செலுத்துங்க. பொதுவான விஷயத்தில் நீங்க கவனத்தை செலுத்தி அதனால உங்களுக்கு என்ன ஒரு ஆதாயம் கேட்டீங்கன்னா அதனால மன உளைச்சலும் பிரச்சனைகளும் மேலோங்கி வரக்கூடிய தன்மை, அதனால் உங்களுக்கு மற்ற வேலைகள் ஒரு பார்க்கக்கூடிய ஒரு தன்மையும் வருகிறது. அதனால இந்த ராசிக்காரங்களுக்கு இப்ப சனி பகவான் வந்து லக்கணத்திலே இருக்கார், ராசியிலே இருக்கார். அப்ப ராசியிலே ஆஹ் ராசி அதிபதி ஆட்சி பெற்றிருப்பது பலம்தான், பலவீனம்னு சொல்ல முடியாது. இப்போ ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, இப்ப ஏழரை நடக்குதுங்க, ஜென்ம ஏழ்றைங்க, உங்களுக்கு பாதிப்பு கொடுக்குங்க, உடல் ரீதியான தொந்தரவு கொடுக்குங்க. எது வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கவர்கள் இந்த கும்பராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மரம் என்று பார்க்கும்போது ஒரு விருட்சகம் என்று சொல்லக்கூடியது. ஏன்னா விருட்சகம் மரம் தான் நம் முன் செய்த கர்மவினை பலனை ஒரு போக்கக்கூடிய தன்மை உடையதுன்னு வச்சுங்களேன். அப்ப இந்த ராசிக்காரங்களுக்கு மரம் என்று சொல்லக்கூடியது இறந்த கால கர்மாவை சொல்லும். அப்ப கடம்புங்கிற ஒரு மரம், கடம்புங்கிற மரத்தை இவங்க வந்து பூஜை செய்வதும், அதை வந்து வாங்கி கொடுப்பதும், இதை வந்து மரத்தை நடுவதும் ஒரு சிறப்பை தரும்னு வச்சுங்களேன். அந்த மரத்தை இவங்க வந்து ஒரு வீட்டில் வைக்க வீட்டில் வைக்கிறதோட நமக்கு ஒரு கோயிலில் வாங்கி வைக்கிறதோ, ஒரு பொது இடத்துல ஏதோ ஒரு இடத்துல வாங்கி நடுவதோ, அதை பராமரிச்சுட்டு வந்தா இவங்களோட குடும்பம் தழைச்சு நிற்கும் என்பதற்காக அந்த மரத்தை சொல்றோம்னு வச்சுங்களேன். அதே மாதிரி இவங்களுக்கு அதிதேவதையாக யமன் வருகிறார். யமன்னா கண்டால பயப்படுவாங்க. இவர் யமனை பார்த்தாலும் பயப்பட மாட்டார், எவனை பார்த்தாலும் பயப்பட மாட்டார். தைரியமான ஒரு நபர்னு வச்சுங்களேன் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த ராசி இந்த ராசி வீடே வந்து ஒரு பேய் வீடுன்னு சொல்லுவோம். பேய் வீடை பார்த்து நம்ம தான் பயப்படணும், இவங்க எதுக்கு பயப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்குது. அது மாதிரி இவங்க யாரை பார்த்து பயப்படுவாங்க, பயப்பட மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு விலங்கு என்று சொல்லக்கூடியது பெண் குதிரை. ஏன்னா இந்த சதயங்கிறது ஒரு குதிரையை குறிக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அதனால ரேஸுக்கு போவாங்கன்னு சொன்னேன். ஆமா, இந்த குதிரையெல்லாம் இவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தன்மை, குதிரையினால இவங்களுக்கு ஒரு ஆதாயம் வரக்கூடிய தன்மை அதெல்லாம் உண்டுன்னு வச்சுங்களேன்.
அப்ப இவங்களுக்கு எது எது ஒரு காரகத்துவம் ஒரு சிறப்பை தரும் அப்படின்னு பார்த்தா, குதிரையோட காரகத்துவம் ஒரு சிறப்பை தரும். இவங்க கை கடிகாரம் எப்பொழுதுமே கட்டி கொண்டிருப்பது ஒரு சிறப்பை தரும். அதே மாதிரி இவங்க வந்து ஒரு பூ வாங்கி கொடுப்பதோ அதெல்லாம் நூறு ஒரு நூறு வாங்கி கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, ஒரு நூறு நூறுங்கிறது ஒரு முழுமையானது. முழுமையான ஒரு மலர்களை வாங்கி ஒரு இவங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வணங்குவது ஒரு சிறப்பை தரும். இவங்களுக்கு பிடிச்ச தெய்வம்னா பெருமாள் தான். சயான பெருமாள், அதாவது பாம்போட படுத்திருக்கிற பெருமாள் வந்து மிக மிக அதிர்ஷ்ட தர அதிர்ஷ்ட தரக்கூடிய பெருமாள். அதே மாதிரி மகாலட்சுமி யோகத்தை தரக்கூடியது. மகாலட்சுமி மலர்களால் அர்ச்சனை பண்ணி மலர்கள் வாங்கி கொடுப்பது, மல்லிகைப்பூ வாங்கி கொடுப்பது, அதெல்லாம் உங்களுக்கு பெரிய மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன் இந்த ராசிக்காரங்களுக்கு. அப்ப இவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பு. அப்ப இவங்க பௌர்ணமி தினத்தில் வழிபடுவது மிக மிக ஒரு சிறப்பு. பௌர்ணமிலாம் இவங்க வந்து ஒரு ஆத்மாத்மா உட்கார்ந்து ஒரு இதுல ஒரு கோயிலே இருக்கட்டும் எதுலயோ ஒன்று இருக்கட்டும் வழிபட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பிரபஞ்சத்தோட அனைத்துமே உணரலாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு அந்த ஆற்றலை கொடுக்கும். அந்த பிரபஞ்சத்தோட ராசி பௌர்ணமி அன்னைக்கு எனர்ஜி ஃபுல்லா இருக்கும். அந்த பௌர்ணமினால இவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு சிவனோட ஒரு ஆற்றலும் அம்பாவோட ஆற்றலும் பெருமாளோட ஆற்றலும் அனைத்துமே உங்களுக்கு ஒரு தெய்வ பிரபஞ்சத்தோட சக்தி கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் உணரலாம் அவங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இந்த திராட்சை பழம்லாம் வந்து சாப்பிடுவது நல்லது இவங்களுக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இந்த மறுஜென்மத்தோட நிகழ்பாட்டெல்லாம் இந்த ராசிக்காரங்க அமானுஷ்ய சக்தி உடையவங்க. மறுஜென்மத்தெல்லாம் ஒவ்வொருத்தவங்க வந்து ஆற்றலுடைய சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து போன ஜென்மத்தோட ஒரு நிகழ்வெல்லாம் தெரியக்கூடிய, மனசுக்கு தெரியக்கூடிய தன்மையெல்லாம் இவங்களுக்கு உண்டாகும் நண்பர்களே. அதில் இந்த சதய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரங்கிட்ட நம்ம எப்பொழுதுமே இந்த நட்சத்திரக்காரங்கள் தெய்வத்தையோட ஆற்றலும் தெய்வத்தோட ஒரு வண வணங்குதலும் தெய்வத்தை போற்றுவதும் தெய்வ வழியில் வழிபடுவதும் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பை சிறப்பை தந்துடும். ஆனா இவங்க தேவலாம் அமானுஷ்ய சக்திகள் இந்த மந்திரிக்கு இது மாந்திரிகம் இதுக்கெல்லாம் போயிட்டாங்கன்னா அதுல அடிக்ட் ஆயிடுவாங்க. அந்த இதுக்கெல்லாம் போகாம இருந்தா இவங்களுக்கு என்னைக்குமே வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அதுக்கு போயிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கை பிரகாசத்தன்மை ஆயிரும். ஏன்னா இருட்டு கிரகங்கள் ரெண்டுமே, ராகுவும் இருட்டு கிரகங்கள், சனியும் இருட்டு கிரகங்கள். ராகுவோட நட்சத்திரம் ச சனியோட அங்க வீடு. அதனால இவங்க வந்து அந்த இதுக்கெல்லாம் போயிடக்கூடாது. போனாங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளையும் பிறர்கிட்டிருந்து தன்னை வெளி சொல்ல முடியாத ஒரு தன்மையும், பிறர்கிட்டிருந்து பொதுமக்கிட்டிருந்து விலகி இருக்கக்கூடிய தன்மையும், தன்னை ஒரு இதுக்குள்ள போட்டு ஒரு ரூம்குள்ள போட்டு அடைச்சி நம்ம நம்மளை பார்த்துக்கிற மாதிரி அது ஒரு தன்மையை கொடுத்துரும். அப்போ இவங்க இவங்களுக்குள்ளே இவங்க பேசக்கூடிய தன்மை வந்துடும். மன உளைச்சலை ஏற்படுத்துரும், மனப்பிரச்சனையை கொடுத்துரும், பணப்பிரச்சனையை கொடுத்துரும், அனைத்து பிரச்சனைக்கும் ஒரு ஆளாகக்கூடிய தன்மையெல்லாம் வந்துடும். அதனால இந்த ராசிக்காரங்கள் பொதுவான வாழ்க்கையில் பொதுவான நிகழ்பாடு, பொதுவான ஒரு ஆன்மீக வழிபாடு, பொதுவான ஒரு நிகழ்வையெல்லாம் எடுத்து வச்சு நீங்க செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை மக்களோடு பயணிக்கும் போது நீங்கள் மக்களோட மக்களாக பிரகாசக்கூடிய ஒரு தன்மையும் பிரகாசம் அடையக்கூடிய தன்மையும் இருக்குது. நமக்கு வந்து மற்ற எதுக்காச்சும் நீங்க போனீங்கன்னா வேற எதுல சிக்கிக்கிங்க. அப்ப இந்த ராசிக்காரங்களுக்கு எதுக்குமே ஆசைப்படக்கூடாது.
ஆசைப்பட்டாங்கன்னா இவங்க வந்து அந்த ஆசை நிறைவேறாதுங்கிற ஒரு தன்மை உண்டாகிவிடும் நண்பர்களே. அதனால ஆசைப்படாமல் இருந்தீங்கன்னாவே அனைத்துமே இந்த பிரபஞ்சங்களே உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா பிரபஞ்சத்தோட ராசி, பிரபஞ்சத்தோட வீடு. அப்ப நீங்க எல்லாமே பிரபஞ்சத்துக்கிட்டே கேளுங்க, அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். பிரபஞ்சம்னா என்ன? நம்ம நம்ம இப்போ டெய்லி அன்னான்னு பார்க்கக்கூடிய வானம், பூமி, காற்று, நீர், இதெல்லாம் தான் பிரபஞ்சம். இதற்ற கேளுங்க, எல்லாமே கொடுக்கும் என்பதை உங்களுக்கு இந்த ராசி வந்து பிரபஞ்சத்தோட ராசினால பிரபஞ்சத்தை வணங்குவது பிரபஞ்ச, அதனால பௌர்ணமி வழிபாடு சிறப்பை தரும். அமாவாசை வழிபாடோட பௌர்ணமி வழிபாடு மிகப்பெரிய யோகம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். உங்களோட கருத்துக்களை என்னவென்று பதிவிடுங்கள். வாழ்க வளமுடன்.